பிழைகளை தவறுகளை நியாயப்படுத்தாமல் அல்லது சூழ்நிலைகளையோ மற்ற மனிதர்களையோ குற்றப்படுத்தி நியாயப்படுத்தாமல், நான் செய்தது பிழை, நான் தான் இதற்கு காரணம் என்று சொல்லி நாங்கள் மற்றவர்கள் பிழை செய்திருக்கலாம், அது கர்த்தர் அவருக்கும் கர்த்தருக்கும் உரிய பாகம். நான் என்ன செய்திருக்கிறேன், என்னுடைய பிழை என்ன, என்னுடைய தவறு என்ன, என்னுடைய என்னுடைய நடைகள் என்ன கர்த்தருடைய வார்த்தைக்கு முரணானது, ஒத்துக்கொள்வோம். கர்த்தருக்குள்ளாய் ஒத்துக்கொள்வோம், மனுஷர்கள் மத்தியிலும் ஒத்துக்கொள்வோம். கர்த்தர் எங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். கர்த்தர் நிச்சயமாய் தேவனுடைய பிள்ளைகளே, சில வேளை இது மனுஷர்கள் மத்தியிலே ஏதோ எங்களை குறைவாக எண்ணுவார்கள் என்று நினைக்க வேண்டாம். எங்களை கர்த்தர் தான் ஆசீர்வதிக்க வேண்டும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் தான் எங்களுக்கு இருக்க வேண்டும். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளே, எங்களுடைய தவறுகள் கர்த்தருக்குள்ளாக கர்த்தருடைய வார்த்தையின் பிரகாரம் நாங்கள் செய்த தவறுகளை, பிழைகளை, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை ஒத்துக்கொண்டு கர்த்தருக்குள்ளாக நாங்கள் ஒத்துக்கொண்டு தேவனிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் எங்களை ஓங்கி வளர பண்ணுவார்.